அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் பூத்த பூக்கள் பாருங்கள். இன்றைக்கி ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விதமாக ரொம்ப கலர்ஃபுல்லாக பூத்துருக்காங்க. டெய்லி போடுற செம்பருத்தியெல்லாம் இன்றைக்கி கம்மி பண்ணியாச்சு. மற்ற பூக்கள் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. இந்த பிங்க் கலரில் வந்து மயில் மாணிக்கம் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரெட் கலரில் பார்த்துருக்கேன், ஆனால் ஃபஸ்ட் டைமாக மயில் மாணிக்கம் பிங்க் கலரில் இப்போ தான் பார்த்துருக்கேன். அடினியம், கல் ரோஸ், அப்படியே வந்து நம்ம வாடாமல்லி பிங்க்கு, மஞ்சள் கனகாமரம், முல்லை, நித்திய மல்லி, ஒயிட் அரளிப்பூ, அவரைப்பூ, கிர்ணிப்பழம் பூ, சிகப்பு மயில் மாணிக்கம், ரங்கூன் மல்லி மிக்ஸ்டு கலர், பன்னீர் ரோஸ், காராமணி பூக்கள். இது வெள்ளரிக்காய், கத்திரி பிஞ்சுகள், கத்திரி பூக்கள். இதெல்லாம் நம்ம நாற்று போட்டதெல்லாம் வந்திருக்க கத்திரிக்காய் செடி. இருவாச்சி மல்லி, செம்பருத்தி ரெட் கலர், ரெட் கலர் இட்லி பூ, டார்க் ரெட் இது. இது பிங்க் கலர் இட்லி பூ, வயலட்டு சங்குப்பூ, சாண்டல் கலர் அரளிப்பூ, சாண்டல் கலர் செம்பருத்தி பூ, கீரை வகைகள், ரங்கன் மல்லி white colour, aster pink colour, கொடி rose, bangle rose pink colour, pink with white. இது பிங்க் கலர் பேங்கிள் ரோஸ். இது அடினியம் எல்லோ வித் ஒயிட். அப்படியே ப்ளூமேரியா பூக்கள் கொத்து கொத்தாக பூத்துருக்காங்க நிறையா. சைனீஸ் வயலட்டும் நிறைய அள்ளி கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமாக பூத்துருக்காங்க சைனீஸ் வயலட். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank.